அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சின்ன பைக் பார்க்கிங்கோடு வரும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து ஒரு சென்டில் கட்டியிருக்காங்க. பில்டிங் வந்து நானூற்றி முப்பத்தாறு சதுரடி. லேண்ட் வந்து ஒரு சென்டில் தான் இருக்குது. விலை வந்து இருபத்தி நாலு லட்சம். இடம் வந்து எந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரையில் வரும், கூடல்புதூர் ஏரியா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகி ஓனர் நம்பர் அதிலே வரும், பார்த்து டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கோங்க. வீடு புது வீடு, வாசல் தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகி பார்த்துக்கோங்க. ஓனர் நம்பர் நான் கீழே லிங்க்கில் தரேன், போய் பார்த்துக்கோங்க. விலை வந்து இருபத்தி நாலு லட்சம்.